திமுகவுக்குள் திடீர் மாற்றங்கள். எடப்பாடியுடன் பேசிய விஜய், எலெக்ஷன் ரிசல்ட் மட்டும் வரட்டும், அதிமுகவில் காத்திருக்கும் பெரிய ட்விஸ்ட். திமுகவிற்குள் ஒரு ரசாயன மாற்றம் நடந்து கொண்டு இருக்கிறதாக தகவல் வெளியாகி உள்ளது. தற்போது கட்சி ரீதியாக திமுக வைத்திருக்கும் மாவட்டங்களை எல்லாம் 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்டம் என்ற வகையில் பிரித்து புதிய மாவட்ட செயலாளர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை கட்சிக்குள் உருவாகி இருக்கிறது. இதன் மூலம் அதிகார பரவல் கட்சிக்குள் உருவாகும் என்கிறார்கள் திமுகவின் சீனியர்கள். குறிப்பாக சென்னையை எடுத்துக்கொண்டால் இங்கு அமைச்சர் சேகர் பாபுவின் ஆதிக்கமும் செல்வாக்கும் அதிகம். அதே நேரம் மாஜி மந்திரியான ஆவடி நாசர் பலவீனமான நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையை மாற்றி கட்சியின் செயல்திறன் மிக்க முக்கிய பவர் புள்ளிகளுக்கு அவர் செயல்பட அதிக அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்கிற மனநிலைதான் கட்சியினருக்கு இருக்கிறதா. இதை திமுக தலைமையும் முழுவதுமாக உணர்ந்திருப்பதால் தேர்தலுக்கு பிறகு கட்சி ரீதியாக புதிய மாவட்டங்களும் அதற்கு புதிய மாவட்ட செயலாளர்களின் நியமனமும் நடக்கும் என்கிறார்கள். அதேபோல் அமைச்சரவையிலும் புதுமுகங்கள் சிலருக்கு வாய்ப்பு இருக்கும் என்கிற பேச்சும் அறிவாலய தரப்பில் பலமாக அடிபடுகிறது. எடப்பாடி தனது 70வது பிறந்த நாளை சுவாரஸ்யமாக கொண்டாடியிருக்கிறாராம். மே 12ஆம் தேதி தனது 70வது பிறந்த நாளை தனது சேலம் இல்லத்தில் கொண்டாடினார் எடப்பாடி. அவர் வெட்டுவதற்காக 70 கிலோ எடை கொண்ட கேக்கை அவரது வலதுகரமான சேலம் இளங்கோவன் ஏற்பாடு செய்திருக்கிறார். நீண்ட சதுரமாக வடிவமைக்கப்பட்டிருந்த பிறந்தநாள் கேக்கில் தாமரை வடிவிலான 3 பூக்கள் கிரீமால் செய்யப்பட்டிருந்தது. அதை பார்த்த எடப்பாடி, அது என்ன தாமரப்பூவா என்று கேட்க அருகிலிருந்தவர்கள் ஆமான என்று நமட்டு சிரிப்பு சிரித்தார்கள். தாமரை மீது மெழுகுவர்த்திகள் ஏற்றப்பட நாம் தாமரையை இருட்டாக்குவோமா என்றபடி எடப்பாடி மெழுகை ஊதியணைத்து கேக்கையும் வெட்டினார். உடனே தாமரை பூவை ஊதி அணைத்த எடப்பாடியார் வாழ்க என்று அங்கிருந்தவர்கள் உற்சாகமாக கோஷம் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த வருடம் எடப்பாடிக்கு வாழ்த்து தெரிவித்த அரசியல் தலைவர்களின் பட்டியலில் தமிழக வெற்றிக்கழக தலைவரான நடிகர் விஜய் பெயரும் இடம்பெற்றிருந்தது பலரையும் திகைக்க வைத்திருக்கிறது. எப்படியும் அதிமுகவை மாஜி சசிகலா, OPS மற்றும் மாஜி வேலுமணி ஆகியோரை வைத்து உடைப்பது என்கிற திட்டத்தில் ஒரு பக்கம் பாஜக தன் காய்களை விறுவிறுப்பாக நகர்த்தி கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் அதிமுகவில் இருக்கும் Sengottaiyan, Jayakumar, KP Munusamy, CV Shanmugam உள்ளிட்ட சீனியர்களும் அதன் இரண்டாம் கட்ட தலைவர்களும் எடப்பாடி என்கிற ஒற்றை தலைமையை எதிர்த்து கட்சியில் ஒரு கழகத்தை உருவாக்க தயாராகி வருகிறார்கள். அதற்கு காரணமாக இவர்கள் வைக்கும் குற்றச்சாட்டு, சரியான கூட்டணியை கூட அமைக்காமல் இந்த நாடாளுமன்ற தேர்தலை அவர் பலவீனமாக எதிர்கொண்டிருக்கிறார் என்பதுதானாம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு எடப்பாடிக்கு எதிரான கலகம் பெரிய அளவில் நிலநடுக்கமாக அங்கே உருவாகும் என்பதுதான் அதிமுகவின் இப்போதைய தட்பவெப்பம். காங்கிரஸ் பிரமுகர் KPK Jayakumar கொலை வழக்கு விசாரணை மந்தமாக போவதற்கு வேறு காரணம் சொல்லப்படுகிறது. இந்த கொலை வழக்கில் 10 நாளுக்கும் மேலான நிலையில் இப்பதான் கிணற்றை தூர்வாரி கத்தியை எடுத்தோம், கடைசியா அவர் வாங்கிய டார்ச் லைட்டை கண்டெடுத்தோம்னு நெல்லை போலீஸ் தற்பெருமை அடிக்குது. இத்தனை நாள் தோட்டத்தை சல்லடையாக தேடியதுல டார்ச் லைட் கிடைக்கலையா என்ன? அதோட ஜெயக்குமாரோட மூத்த மகன் கருத்தையா ஜிப்ரினை மட்டும் காலை மாலைன்னு இரு வேளைகளிலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு விசாரிக்கிறவங்க இப்பதான் இளைய மகன் ஜோ மார்டினையும் அதே போல் விசாரிக்க தொடங்கி இருக்காங்க. மொத்தத்துல சம்பந்தப்பட்டது பெரிய இடம், நமக்கு எதுக்கு வம்பு, அமைதியாக இருந்தாலே வழக்கு விசாரணையை சிபிசிஐடிக்கு மாத்திடுவாங்கிற நினைப்புலதான் மந்தமா விசாரிச்சுட்டு வருகிறாங்களா. சீக்கிரமே வழக்கு விசாரணை சிபிசிஐடிக்கு மாறினாலும் ஆச்சரியம் இல்லைன்னு சொல்றாங்க. திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தேர்தல் பிரச்சாரம் செய்தார் மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவரான கமல். இதற்காக அவருக்கு நன்றி சொல்லும் விதமாக திமுக சார்பில் மூத்த அமைச்சர் KN நேருவும் சிறுத்தைகள் சார்பில் அதன் தலைவர் திருமாவளவனும் தனித்தனியாக கமலை நேரில் சந்தித்து நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துவிட்டு வந்திருக்கிறார்கள். இந்த சந்திப்பில் கமலுக்கு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.